நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்ம மேலே அதிக பாசம் வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டால் எல்லாரும் முதல்ல அம்மாவை சொல்லுவோம். ஆனால் உண்மையிலே நம்ம மேலே அதிக பாசம் வச்சுருக்கிறது அப்பா தான். அம்மா வந்து பத்து மாதம் நம்மளை வயிற்றுல சுமக்கிறா. ஆனால் அப்பா தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் நம்முடைய முன்னேற்றத்துக்காகவே நம்மளை எப்படியாவது ஒரு தகுதியுடையவராக்கி இந்த உலகத்தில் சிறந்தவராக திகழச் செய்யணுங்கிறதுக்காக தன்னுடைய மார்லையும் தோள்லையும் என் தலைமையிலே சுமந்து தன்னையே ஒரு மெழுகுவத்தியாக அழிச்சுக்கிட்டு நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கறது யாருன்னா நம்ம அப்பா தான். அவர் வந்து அன்பு மனசில் எவ்வளோ வச்சுருந்தாலும் நம்மை நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காக நாம் தவறு செய்யும் போதெல்லாம் சில நேரம் கடுமையான தண்டனைகளையும் கொடுப்பார். தண்டனை கொடுப்பாரே ஒழிய நம்ம தூங்குனதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து நம்மளால் இவன் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் காயப்பட்டிருப்பானேன்னு நினச்சி வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்காத தந்தையே யாரும் இருக்க முடியாது. அப்பா அப்படி கண்டிக்கும் போது கூட அம்மா ஒரு படி மேலே போய் ஏதோ என் பையன் தெரியாமல் பண்ணிட்டான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டான், திருந்திடுவான், நீங்கள் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி நமக்கு வக்காலத்து வாங்குறான். இதெல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் நடக்குது. நம்ம உலகத்தில் வாழ்கிறதுக்கு போகும்போது நம்முடைய முதலாளி நம்முடைய அறிவையும் திறமையும் பார்த்து வியந்து அவர் நல்லா வச்சுக்கிறார். நமக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்குறாரு, ஒரு பதவி அங்கீகாரத்தை கொடுக்குறாரு, எல்லாத்துக்கும் மேலே பணத்தை கொடுக்குறாரு. அவர் நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்கார். இதை தாண்டி இதெல்லாம் ஏதோ ஒரு தொடர்புனால அன்பாக இருக்காங்க. ஆனால் எந்த விதமான ஒரு ரத்த சம்பந்தமோ தொடர்போ இல்லாமல் கூட நம்முடைய மாமாவும் அத்தையும், அதாவது மாமனாரும் மாமியாரும் தன்னுடைய பெண்ணையும் தன்னுடைய செல்வங்களையும் கொடுத்து அதை மாப்பிள்ளை அனுபவிக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்ம செல்வத்தை வாங்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது, அவங்களுக்கு அந்த தொடர்பு இருக்குது, அதனால அவங்க கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எந்த தொடர்புமே இல்லாமல் தன்னுடைய மகளையும் கொடுத்து தன்னுடைய செல்வத்தையும் கொடுத்து அதை அவர் அனுபவிக்கிறத பார்த்து ஒருத்தர் சந்தோஷப்படுறாருன்னா அவர் எவ்வளோ அன்புடையவராக இருப்பார். அப்படி அவங்க ஒரு காலம் வரைக்கும் இருந்த போதும் நம்முடைய மனைவி நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம கூடவே இருக்காங்க. அவங்க தரக்கூடிய அன்புக்கு நிகர் எதுவுமே இருக்க முடியாது. இன்றைய கால சூழல்ல நிறைய பேருக்கு ஒத்து வரல. அவங்க அதாவது விதிவசத்தால் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இல்லாமல் போகிறதோ இல்லை பிரிஞ்சு போகிறதோன்னு நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அப்படி பிரிந்து போன போது கூட நமக்கு நாம் சம்பாதிச்ச சொத்து, பணம் இதெல்லாம் நமக்கு துணையாக வருது. சரி, ஒரு கட்டத்தில் அந்த பணமெல்லாம் கூட ஏதோ வியாபாரத்தில் நஷ்டம் இழந்துட்டோம், இல்லை ஏதோ ஏமாந்து போயிட்டோம், இல்லை திருடிட்டு போயிட்டாங்கன்னா நம்முடைய குலத்தார் நம்முடைய சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் வந்து நாங்கள் இருக்கோம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நமக்கு தைரியம் கொடுத்து நமக்கு உதவியும் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் போயிட்டா கூட நம்முடைய சுற்றத்தார், நம்முடைய நண்பர்கள், பழக்க வழக்கத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க, உண்மையாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றுறாங்க. இப்படி யாருமே இல்லாமல் போனாலும் ஒரு பெரிய கொடையாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அரசியல்வாதியாகவோ ஆன்மீகவாதியாகவோ இல்லை பொதுநலவாதியாகவோ இருந்து நிறைய பேருக்கு நல்லதெல்லாம் பண்ணார். அவங்க வீட்டில் போய் கேட்டால் சொல்லுவாங்க, இந்த மனுஷன் இருக்கிற காசெல்லாம் தொண்டு செய்கிறேன், தானம் வழங்குறேன்னு எல்லாருக்கும் வாரி வழங்கிட்டு போயிட்டார் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களே ஏசுனா கூட அந்த ஊரே அவரை வாழ்த்தும். இன்றைக்கும் நிறைய பேரை நம்ம அப்படி பார்க்குறோம். இந்த இன்பங்கள்லாம் நமக்கு எப்படி கிடைக்குது? அவர்களுடைய வாழ்த்தை கேட்டு நாம் சந்தோஷப்படுறோம். இதெல்லாம் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா நம்ம ஆன்ம தத்துவங்களின் மூலமாகத்தான் அதையெல்லாம் அனுபவிக்கிறோம். அந்த ஆன்ம தத்துவங்கள் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், மெய்வாய், கண்மூக்கு, செவி, கை கால் வாய் எருவாய் கருவாய், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், மனம் புத்தி சித்தம் ஆங்காரம். இந்த இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களின் வழியாகத்தான் நாம் இதையெல்லாம் அனுபவிக்கிறோம். இந்த அனுபவங்களையெல்லாம் நமக்கு ஆன்ம தத்துவங்களின் மூலமாக அனுபவிப்பதற்கு துணையாக ஏழு தத்துவங்கள் நமக்கு கூட நிற்கிது. அதை வந்து சககாரி அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. அது என்னென்னா காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருஷன், மாயை என்னும் ஏழு வித்யா தத்துவங்கள். இந்த ஏழு வித்யா தத்துவங்களும் நாம் இந்த ஆன்ம தத்துவங்களின் மூலமாக அனுபவிக்கிறதுக்கு நமக்கு துணையாக இருக்குது. சரி, இப்போ ஆன்ம தத்துவமும் இருக்குது, வித்யா தத்துவமும் இருக்குது. இந்த அனுபவங்களெல்லாம் நமக்கு அனுபவப்படுத்தணும் இல்லையா? நாம் அந்த அனுபவத்தை அடைவதற்கு ஐந்து தத்துவங்கள் நமக்கு துணை செய்யுது. சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்தவித்தை. இது சிவ தத்துவங்கள். அப்போ நாம் ஆன்ம தத்துவங்களின் மூலமாக அனுபவிக்கிறோம். அதுக்கு வித்யா தத்துவங்கள் துணை செய்து சிவ தத்துவங்கள் நம்மளை அந்த அனுபவ நிலைக்கே கொண்டு போகுது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த உயிர்களெல்லாம் இந்த அனுபவங்களை பெற்று நல்ல கதி அடையிறதுக்காக இறைவன் வந்து இந்த உயிர்களை பக்குவப்படுத்துகிறார். பக்குவப்படுத்துகிறாருங்கும் போது ஒன்றா ரெண்டா உயிர்கள், அது எண்ணிலி. அப்படிப்பட்ட எண்ணிலி உயிர்களை மூன்றா பகுத்து சொல்லியிருக்காங்க. சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். இப்போ சகலர் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களால் பிணிக்கப்பட்ட ஆன்மாக்கள். பிரளயாகலர் என்பது ஆணவம், கன்மம் என்னும் இரண்டு மலங்களால் பிணிக்கப்பட்ட ஆன்மாக்கள். விஞ்ஞானகலர் ஆன்மாக்கள் வந்து ஆணவ மலம் மட்டுமே உரியது. இப்போ இதை வந்து இறைவன் பக்குவப்படுத்தும் போது எல்லா உயிருக்கும் ஒரே மாதிரியான அனுபவத்தை கொடுத்தா எல்லா உயிரும் அந்த பக்குவத்தை, அறிவு வளர்ச்சி பெற்று அந்த பக்குவத்தை அடையாது. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்திலே பார்க்குறோம், ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு அறிவு நிலையில் இருக்கும். அப்போ எல்லா குழந்தைகளுக்கும் புரிகிற மாதிரி தான் அவர் சொல்லி கொடுக்கணும். ஒரே மாதிரியான பாடத்தை எடுத்தோன்னா எல்லா குழந்தைக்கும் புரியாது. புரியாத குழந்தைக்கு கூட ரெண்டு தடவை சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு வேற எப்படிலாம் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இறைவன் வந்து இந்த சகல ஆன்மாக்களை எப்படி பக்குவப்படுத்துறாரா, பொன் போல இருந்து பக்குவப்படுத்துறாராம். இப்போ பொண்ணு எடுத்துக்கிட்டோம்னா அது தாதுக்களாக பூமிக்கு அடியில் இருக்கு. அதை வந்து முதல்ல மண்ணிலிருந்து பிரித்து எடுக்கணும், அதுலேருந்து மண்ணை சுத்தம் பண்ணணும், அப்புறம் பிற உலோகங்கள் இருக்கும் அதை சுத்தம் பண்ணணும், அப்புறம் நிறைவாக அதை புடம் போட்டு எடுத்தாதான் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய அந்த கேடிஎம் தங்கம் கிடைக்கும். அப்போ பொன்னை சுத்திகரிப்பது போல அது ஒரு மிக நீண்ட செயல்பாடு. இது சகல வர்க்க ஆன்மாக்களுக்கு. அடுத்தது பிரளயகல ஆன்மாக்கள் ஆணவம் கன்மம் என்னும் இரண்டு மலங்கள் மட்டும் உடையவை. இது எப்படின்னா மணி போல, இப்போ வைரம் மண்ணுக்குள்ள இருக்கு, அது வந்து கரி போல இருக்கும். அதை முதல்ல மண்ணுக்குள்ள இருந்து எடுத்து அந்த கரியை சுத்தப்படுத்தி பட்டை தீட்டிட்டா அதனுடைய உண்மை நிலையை அது அடைஞ்சிரும், ஒரு மதிப்புக்குரிய பொருளாயிரும். அப்போ பிரளயாகலரை இறைவன் பக்குவப்படுத்துவது வந்து வைரம் போல இருந்து பக்குவப்படுத்துறாரு. அடுத்தது விஞ்ஞான கல ஆன்மாக்கள், அது வந்து ஆணவமலம் மட்டுமே உரியது. ரத்தனங்கள்ல எத்தனையோ ரத்தனங்கள் இருக்கு, அதில் விலை மதிப்பற்ற ரத்தனங்கள்லாம் இருந்தால் கூட மற்ற ரத்தனங்கள்லாம் எடுத்து அதில் சில ஒரு நீண்ட செயல்பாடுகளுக்கு அப்புறம் தான் அது பயன்பாட்டுக்கு வரும், அதனுடைய மதிப்பை பெறும். ஆனால் எடுத்த மாத்திரத்திலேயே ஒரு ரத்தனம் உபயோகத்துக்கு வரும்னா அது முத்து தான். சிப்பியை திறந்தாலே போதும், அதை எடுத்து பட்டை தீட்டவோ சுத்தம் பண்ணவோ எதுவும் வேண்டியதில்லை. சிப்பியை திறந்து எடுத்தால் முத்து அப்படியே பயன்படுத்தலாம். அப்போ இந்த முத்து போல இறைவன் இருந்து விஞ்ஞான கல ஆன்மாக்களை பக்குவப்படுத்துறாரு. இப்படி பக்குவப்படுத்தும் போது என்னதான் எண்ணிலி ஆன்மாக்கள் இருந்தாலும் அது முத்தரப்பட்டு இருந்தாலும் இறைவன் வந்து ஆன்மாக்களை வந்து இவன் எனக்கு வேண்டியவன் இவன் வேண்டாதவன் அப்படிங்கிற பாரபட்சம்லாம் இல்லாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஏன்னா சலமிலன் பேர் சங்கரன், கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லதுன்னு சொன்னது போல ஒரு ராஜா தன்னுடைய குடிமக்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி இறைவனும் எல்லா ஆன்மாக்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறா அப்படிங்கிறத குறிப்பதற்கு இறைவன் வந்து எதில் வராரு? ரிஷப வாகனத்தில் வராரு. அது அந்த ரிஷபம் எது? தர்ம விடையில வராரு. அப்போ தர்மப்படி தான் நடப்பாரு, எல்லாருக்கும் ஒரே நீதி தான். அப்படிப்பட்ட இறைவனும் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தா அது நமக்கு பயன்படாதுங்கிறதுனால ரிஷப வாகனத்துல வந்துகிட்டு இருக்காரு, அவர் நம்ம கூடவே இருக்காரு அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்தும் விதமாக அப்பர் பெருமான் அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் பொய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என்னெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ இம்மணி நீ இம்முத்து நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே அப்படிங்கிறார். அப்போ அப்பாவா இருக்கிறாரு, அம்மாவா இருக்கிறாரு, தலைவனா இருக்கிறாரு, அன்புடைய மாமனும் மாமியுமா இருக்காரு, ஒப்புடைய மாதரா இருக்காரு, நம்ம சம்பாதிச்ச அந்த ஒன் பொருளா இருக்காரு, ஒரு குலமா இருக்காரு, நம்முடைய சுற்றத்தார்களா இருக்காரு, எல்லாம் கைவிட்ட போது ஊரே வாழ்த்தக்கூடிய ஒரு நிலையில இருக்காரு. அப்புறம் நமக்கு அந்த அனுபவங்களை இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களின் மூலமாக கொடுக்கிறாரு. துணை செய்யக்கூடிய ஏழு வித்யா தத்துவங்களாகவும் நம்மை ஐந்து நிலையில் வைக்கக்கூடிய சிவ தத்துவங்களாகவும் இருந்து நமக்கு நல்லதை செய்யும் போது சகல வர்க்க ஆன்மாக்களுக்கு நெடிய ஒரு செயல்பாடாக பொன்னை போல இருந்து பக்குவப்படுத்துறாரு. பிரளயகல ஆன்மாக்களுக்கு அதுக்கு கொஞ்சம் குறைந்த ஒரு நிலையில அனுபவங்களை ஊட்டி அறிவை கொடுத்து மணியை போல இருந்து பக்குவப்படுத்துறாரு. விஞ்ஞான கலான்மாக்களுக்கு உள்ளிருந்து உணர்த்தினாலே போதும், அவங்களுக்கு ஒரு முத்தை போல திகழ்ந்து அவங்களுக்கு அனுபவங்களை ஊட்டி அறிவை கொடுத்து அதை பக்குவப்படுத்துறாரு. இப்படி பக்குவப்படுத்தும் போது வேண்டியவன் வேண்டாதவங்க பாரபட்சம் இல்லாம தர்மத்தையே விடையாக எழுந்தருளி, அதுவும் எங்கேயோ இருந்தால் நமக்கு பயன்படாது, புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானேன்னு சொன்னது போல நம்ம கூடவே வந்து நமக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்து நம்மை உயர்ந்த நிலைக்கு, நம்மை மதிப்பான நிலைக்கு, ஒரு ஆனந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய எல்லாம் வல்ல சிவபெருமான் இருக்கும்போது நாம் யாரை பார்த்து பயப்படணும், எதுக்காக கவலைப்படணும்? அதனால நாம் செய்ய வேண்டியது அவர்கிட்ட தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு முழு சரணாகதி அடைகிறது தான். அப்படி அடைந்து எல்லா நலன்களையும் பெற திருவருளும் குருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா.